வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோரஞ்சி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். எந்தவித மூடநம்பிக்கையிலும் போகாமல், மிகைப்படுத்தாமல், நம்மளுடைய போன ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணிய கர்மா எப்படி இந்த வாழ்க்கையில் நமக்கு சாதகமான பலன்களாகவும் சாதகமற்ற வாழ்க்கை சம்பவங்களாகவும் எப்படி உருவெடுக்கிறது, அதுக்கு வந்து சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் அந்த ஒளி தத்துவம் எப்படி துணை வருகிறது, நம்ம கர்மா எப்படி வந்து செயல்பட்டு இந்த வாழ்க்கையில் வந்து நமக்கு வாழ்க்கையில் பலாபலன்களாக எப்படி வருகிறது அப்படிங்கிறது நம்ம டீட்டெயிலாக பார்த்து கொண்டு இருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் நம்ம கோச்சார பலன்களை பார்க்கிற அமைப்பில் ஜூலை மாதம் 2025 விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு பலாபலன்கள் நிறைந்த ஒரு மாதமாக இருக்க போகுதுங்கிறது பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ that தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய வீடியோஸ் நீங்கள் பார்த்து அது மூலமாக நீங்கள் பயன் பெறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 2025 ஜூலை மாதம் பிறக்கும் பொழுது ஆல்ரெடி 3 மிகப்பெரிய ஆண்டு கிரக பயிற்சி முடிந்துதான் ஜூலை மாதம் பிறக்கிறதுங்கிறது நாம் ஞாபகம் வச்சுக்கணும். மார்ச் 29ஆம் தேதி சனி பயிற்சி ஆல்ரெடி முடிஞ்சிருது. மே 14ஆம் தேதி குரு பயிற்சி, மே 19ஆம் தேதி ராகு கேது பயிற்சிகள் முடிந்துதான் ஜூன் மாதம் பிறகு அப்புறம் ஜூலை மாதம் பிறக்குது. அந்த அமைப்பை வச்சு பார்க்கும் பொழுது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற குரு 8ஆம் இடத்துல அஷ்டமத்தில் இருக்கிறார் ஜூலை மாதம் ஸ்டார்டிங்கில். அதே சமயத்தில் ராகு பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்திலும், கேது 10ஆம் இடத்திலும், சனி 5ஆம் இடத்திலும் இருக்கிறார். ஸோ இந்த ஒரு ஆண்டு கிரகத்தின் சஞ்சாரம் எது மாதிரி ஒரு அமைப்பு வந்து விருச்சிக ராசிக்காரர்கள் கொடுக்குதுன்னு பார்க்கும் பொழுது, சனி 5ஆம் இடத்திலிருந்து 10ஆம் பார்வையாக 2ஆம் வீட்டை பார்க்கிறார், 11ஆம் வீட்டை பார்க்கிறார். குழந்தைகள் விஷயங்கள், உறவு விஷயத்தில், நட்பு, காதல் அது மாதிரி விஷயத்துலாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். சில ஆக்டிவிட்டீஸ் நடக்க போகுது, கொஞ்சம் மெனக்கட வேண்டியது இருக்கும், மனசங்கடமாகக்கூடிய அமைப்புகள் இருக்குது. நாளில் ராகு இருக்கும் பொழுது தாயார் உடல்நல கோளாறுகள் கொஞ்சம் பார்க்கணும். இந்த ஒரு வருடமே பார்த்தீங்கன்னா தாயாருக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இடம், வீடு, சொத்துக்களில் சில பிரச்சனைகள் இருக்குது, அது கொஞ்சம் பார்க்க வேண்டியது இருக்கலாம். அதை கரெக்ட் பண்ணுறதுக்கு சில வம்பு வழக்குகள் பண்ணி சரி பண்ணி பண்ண வேண்டிய அமைப்புகள் இருக்குது. அது ஜூலை மாதம் கொஞ்சம் தலை தூக்கலாம். பட் குருவின் பார்வை 4ஆம் இடத்துக்கு இருக்கனால எல்லாமே சமாளிச்சுக்கலாம். கடைசியாக நீங்கள் தான் வெற்றி அடையக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதே சமயத்தில் கேது 10ஆம் இடத்துக்குனால தொழில் விஷயத்தில் சில சேஞ்சஸ்ஸு, சில மேனிப்புலேஷன், சில ரிஃபைன்மெண்ட்டு, சிலது குறைக்கிறது, சிலது இன்க்ரீஸ் பண்ணுறது, அது மாதிரி சில விஷயங்கள்லாம் பண்ணக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக தொழிலதிபர்களாக இருக்கக்கூடிய, வியாபாரத்தில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி மாத கிரகத்தின் அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தா, விருச்சிக ராசியோட அதிபதியே பார்த்தீங்கன்னா செவ்வாய் 10ஆம் இடத்துல நட்பு வீட்டில் இருக்கிறது அருமை. ஸோ கொஞ்சம் சுறுசுறுப்பாக செயல்படுவாங்க, எல்லாத்தையும் யோசிப்பாங்க, பண்ணுவாங்க. வியாபாரம், தொழில், வேலை எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் இருக்கும். ரியல் எஸ்டேட்டு அது மாதிரி துறையில் இருக்கிறவங்களாம் நல்லா பண்ணக்கூடிய அமைப்புகள், கேட்ரிங் துறை, அதே சமயத்தில் இந்த மெடிக்கல் துறையில் இருக்கிறவங்களுக்குலாம் கொஞ்சம் பாசிட்டிவாக சில மூவ்மெண்ட்டு, சில பொசிஷனு, சில ப்ரோக்ரஸ் வரக்கூடிய ஒரு மாதமாக ஜூலை மாதம் இருக்குது. அதே சமயத்தில் புதன் பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்துலேயே நீடித்து இருக்கிறது தப்பு இல்லை. அதே சமயத்தில் சுக்கிரன் 8ஆம் இடத்துல 7ஆம் இடத்துல வந்து 2 வாரமும், கடைசி 2 வாரம் பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துக்கு போகிறார். குரு, சுக்கிரன், சூரியன் 3 பேரும் சேருகிறார்கள். 8ஆம் இடத்துல சேரும் பொழுது பார்த்தீங்கன்னா சில மூமெண்ட்டு, வெளியே கொஞ்சம் ட்ராவலிங்கு, அது மாதிரி சில விஷயங்கள், எதிர்பார்க்குற விஷயங்கள் கொஞ்சம் காக்க வேண்டிய டைமு கொஞ்சம் லேட் ஆகிறது அப்படிங்கிற மாதிரிலாம் அமைப்புகள் இருக்குது. ஸோ இதில் எப்படி இருக்குன்னா விருச்சிக ராசிக்காரர்களுக்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எல்லாமே கொஞ்சம் பார்த்து செய்ய வேண்டிய அமைப்பு தான். ஏன்னா உங்களுக்கு கிரகத்தின் அமைப்புகள் வச்சு பார்க்கும் பொழுது எடுத்தமா கவுத்தமானு பண்ண முடியாது. ராசி அதிபதி ஒருத்தர் தான் இருந்து எல்லாத்தையும் சமாளிக்கிற மாதிரி இருப்பார். மற்றபடி பார்த்தீங்கன்னா 7ஆம் வீட்டை சனி பார்க்கிறார். குடும்பஸ்தானத்தை, நிதிஸ்தானத்தை, வருமான ஸ்தானத்தை சனி பார்க்கும் பொழுது வருமானத்துக்கும் செலவுக்கும் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். நிறைய செலவுகள் இருக்கும். 100 ரூபா வர வேண்டிய இடத்துல 50 ரூபா தான் வரும். அதை வச்சுட்டு எப்படிடா நம்ம பிரச்சனையை சால்வ் பண்ணவங்க இருக்கு, நம்ம மண்டையை உடச்சிக்க வேண்டிய அமைப்பு இருக்குது. ஸோ எல்லாமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவும் கொஞ்சம் தெளிவாகவும் யோசித்து செயல்படக்கூடிய ஒரு மாதமாக தான் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இருக்குது. ஏன்னா அஷ்டமத்தில் வந்து சூரியன், குரு, சுக்கிரன்லாம் போகும்பொழுது ஏதோ ஒரு சுபவரையம் மூலமாக பணம் ஈட்டி நம்ம சில பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகளை சால்வ் பண்ணிக்கணும்னு அருமையான விஷயம். கொஞ்சம் அன்ஏர்ன் இன்கம், பூர்வீகமாக வரக்கூடிய சொத்துக்களை விற்று பிரச்சனையை சால்வ் பண்ணிக்கிறோம், அது மாதிரி விஷயங்கள் இருக்குது. ஏதோ டைமில் இன்வெஸ்ட் பண்ணது வந்து விற்று காசாக்குறது, வெளிநாடு போகிறது, ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது கொஞ்சம் காசாக்குறது, அது மாதிரி பல விஷயங்கள் வந்து கொஞ்சம் பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குது. அதை வைத்து சில பிரச்சனைகள் சால்வ் பண்ணிட்டு கொஞ்சம் சொல்யூஷனை தேடி போகக்கூடிய அமைப்பு, நிம்மதியான வாழ்க்கை வாழக்கூடியக்கு வேணுங்கிற விஷயங்கள் செய்கிறது ஒரு அமைப்பாக வந்து ஜூலை மாதம் இருக்குது. இது பார்த்திங்கன்னா எல்லா மாத கிரகம், ஆண்டு கிரகம் எல்லாமே ஓரளவுக்கு 50-50 தான் இருக்குது. எல்லாமே ஓஸ்து செயல்பட வேண்டிய இதாக இருக்குது. நம்ம போனோமா சம்பாரிச்சோமான்னு இல்லாமல், பட் ஏதோ ஒரு போன பாஸ்டில் செய்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்னால ஒரு பலன் அடையக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக இருக்குது. பூர்வீக சொத்து அப்பா மூலமாக, அம்மா மூலமாக, மனைவி மூலமாக சில விஷயங்கள் வரக்கூடிய அமைப்புகள்லாம் கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்குது. ஸோ இது வந்து ஒரு பொதுவான பலனே தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் தசாபுக்திகள் எப்படி போய் கொண்டிருக்கிறது, நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்தீங்க, அந்த லக்னாதிபதி எப்படி வளமாக இருக்கா பலமாக இருக்கா, நீங்கள் என்ன தசை நடக்குது, இப்போ புக்தி நடக்குது, அந்த தசநாதர் வந்து இப்போ நம்ம கோச்சாரத்தில் பேசும் பொழுது எது மாதிரி பயிற்சி பெற்றிருக்கிறார், எந்த அமைப்பில் இருக்கிறார், உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கிறார், அந்த வேலை உடனே நடக்குமா கொஞ்சம் லேட் ஆகுமா, அதெல்லாம் பார்த்து தான் நம்ம பண்ணணும். இப்போ நாம் சொல்ற அந்த சாதகமற்ற பலன்கள் வந்து இன்னுமே ஒரு யோகம் இல்லாத ஒரு தசாபுக்திகள் போகும்பொழுது, ஒரு சுமாரான தசாபுக்திகள் போகும்போது உங்கள் லக்னத்துக்கு சாதகமான தசாபுக்திகள் போகும்பொழுது நம்ம சொன்ன அந்த சாதகமற்ற பலன்கள் கொஞ்சம் கம்மியாகவும் சாதகமான பலன்கள் நல்லாவும் கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ஸோ இதை வைத்து இந்த கோச்சார அமைப்பும் உங்களோட ஜென்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்பு, திக்பலம், ஸ்தானபலம், தசாபுக்திகள் இதெல்லாம் வைத்து ஒருங்கிணைத்து நம்ம பார்க்கும் பொழுது வாழ்க்கையில் எந்தெந்த நேரத்தில் எப்படி நடக்கும், அடுத்து வரக்கூடிய மாதங்கள் எப்படி இருக்குது, இது மூலமாக நான் எப்படி பலன் அடைய முடியும், எந்த நேரத்தில் எது செய்யலாம், எப்போ சில விஷயங்கள் நடக்கும், அது வரைக்கும் எப்படி காத்திருக்கிறது, அது வரைக்கும் அந்த டைமை நம்ம எப்படி யூஸ் பண்ணிக்கலாம், எப்படி வந்து நம்மளுடைய மைண்டை வந்து ஃப்ரஸ்ட்ரேட் ஆகாமல் அப்படியே அந்த டைமுக்காக நம்ம ரெடி பண்ணி எதுவுமே வர வேண்டிய வாய்ப்புகளை நழுவ விடாமல் நம்மளுடைய பிராப்தம் எப்படி இருக்குதுங்கிறது தெரிந்து அதுக்கு தகுந்த மாதிரி உங்களோட நடவடிக்கையை வந்து அலைன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் விரக்திகள் இல்லை, தேவையில்லாத சமய விரயங்கள் இல்லை, அதே சமயத்தில் தேவையில்லாத பொருள் விரயங்கள் இல்லாமல் நம்ம பண்ணலாம். ஸோ அதுதான் வந்து சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் ஒரு உன்னதமான விஷயம். இப்போ கோச்சார அமைப்புங்கிறது பார்த்திங்கன்னா அந்த ஆண்டு கிரகத்தின் அமைப்பு, பெயர்ச்சி, மாத கிரகத்தின் பெயர்ச்சி, இதெல்லாம் எப்படி கொடுக்குதுன்னா என்னதான் தசாபுக்திகள் வந்து உங்களுக்கு அது கொடுக்கணும், அது செய்யணும், அது நடக்கணும்னு இருந்தாலும் கோச்சாரம் சப்போர்ட் பண்ணாதான் அது நடக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெளிநாடு போகணும்னு ட்ரை பண்ணுறீங்க. வெளிநாட்டில் போகணும்னு ட்ரை பண்ணோன்னா உங்களுக்கு இந்த 8ஆம் இடம், உங்களோட ராசிக்கு 8ஆம் இடம், ராசிக்கு 12ஆம் இடத்துல வந்து சுபகிரகத்தின் தாக்கங்கள் இருக்கணும். அதாவது சரராசியில் சில விஷயங்கள் போகணும். என்னதான் தசாபுக்திகள் வந்து சிறப்பாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து கோச்சாரத்தில் சப்போர்ட் பண்ணாமல் இருந்ததுன்னா அது நடக்காது. ஸோ அது மாதிரி அமைப்புகள் தான் நம்ம வந்து இது மாதிரி சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி வச்சு நம்ம பார்க்குறோம். மெயினாக நம்ம வந்து துல்லியமான பலன்கள் எடுத்து அது மூலமாக வாழ்க்கையில் வந்து நல்ல முடிவுகளை எடுத்து நம்ம போகணுன்னா உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் வந்து துல்லியமாக நீங்கள் எந்த நேரத்தில் பிறந்தீங்க, எந்த தேதியில் பிறந்தீங்க, அதெல்லாம் வைத்து இப்போ நாம் சொன்ன இந்த ஜூலை மாத பலன்கள் சொன்னோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் நம்ம மிக்ஸ் பண்ணி நம்ம சேர்த்து பார்க்கும் பொழுது எந்த நேரத்தில் எது நடக்குங்கிறத பார்த்து அதுக்கு மூலமாக நம்ம செயல்திறன்களை செயல்பாடுகளை செய்து நம்ம வாழ்க்கையில் வெற்றி பெற முடியுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மீண்டும் மற்றொரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நீங்க சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களுமே இந்த காலகட்டம் ஒரு முக்கியமான ஒரு நபர்களாக தான் இருக்க போறாங்க. அதனால எல்லார்கிட்டையும் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி நீங்க பேசுங்க. பேசும்போது உங்களுக்கு அதிகப்படியான வளர்ச்சிகள்ன்றது கண்டிப்பா இருக்கும். ஏன்னா இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் ஒரு விஷயம் செய்யறாங்க அப்படின்னா அதுல 1000 தொலைநோக்கோடு தான் அவங்க அந்த விஷயத்தையே செய்வாங்க. அப்படி சாதாரணமாக இருக்கக்கூடிய நீங்களே பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் இன்னும் ஒரு போக்கஸ்டா எல்லார்கிட்டையும் செயல்பட்டீங்க அப்படின்னாலே நல்ல ஒரு மாற்று வளர்ச்சிகள்ன்றது இந்த காலகட்டம் நடக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். உங்களுடைய கடனுடைய அளவு மிக பெரிய அளவுல அப்படியே கம்ப்ரஸ் ஆகிறதுக்கு உண்டான ஒரு டைம். இந்த கடனை இப்படி போட்டு மாத்தி புரட்டி போட்டு இந்த கடனை இப்படி செய்யலாம் அப்படின்ற மாதிரியான அந்த கடனுடைய அளவை குறைப்பதற்குண்டான ஒரு நேரம். ஏன்னா ராசிக்கு 5ஆம் இடத்தை அந்த செவ்வாய் பகவான் 8ஆம் பார்வையாக பார்க்கறதுனால உங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த கடனை குறைக்கிறதுக்கு என்ன செஞ்சா நம்ம இதை செய்யலாம் அப்படின்ற மாதிரியாக யோசிச்சு செயல்படக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது. இந்த 60 நாட்கள்ல உங்களுக்கு உண்டான சொத்துக்கள் உங்களுக்கு மிக எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். பல வருஷமாக ஒரு சென்ட் நிலம் வாங்கியிருப்பீங்க. பல வருஷத்துக்கு முன்னாடி ஒரு 2.5 சென்ட் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு அது நல்ல ஒரு விலைக்கு போறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். இந்த டைம் பார்த்து நீங்க விற்கணும். வித்துட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு வளர்ச்சிகள் இருக்கும். ஏன் இப்போ இந்த ராசி என்பர்களுக்கு நம்ம சொத்தை விற்க சொல்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய 4ஆம் இடத்துல அந்த ராகு பகவான் இருக்கிறாரு. சொத்துனால ஏற்கனவே உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கு.